ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இந்த Competition World channel உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு tnpsc tamil tutorial என்ன பார்க்க போறோம்னாக்கா, இந்து சமய அறநிலைத்துறை தேர்வுக்கான சிலபஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அதுலயும் முக்கியமா ஆன்மாக்கள் பத்தி பார்க்க போறோம். இது ஆன்மாக்கள் அப்படின்ற டாபிக்ல இரண்டாவது பாகம். ஸோ நீங்க முதல் பாகத்தை பார்க்கணும் அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம லெசனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா கண்டிப்பா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கான ஒரு Facebook Page and group இருக்கு. ஸோ அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அங்கேயே போய் பாருங்க. மேலும் நம்ம சேனலுக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஸோ அதுக்கான நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ நீங்க அதுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தா நான் உங்களை அந்த குரூப்ல ஜாயின் பண்றேன். ஓகேவா? சரி வாங்க நம்ம லெசனுக்கு போகலாம். ஸோ நம்ம பார்ட் 1ல வந்து உயிர் வர்க்கம், மானுட பிறப்பு, உடலும் உயிரும் பத்தி பார்த்தோம். ஸோ நம்ம இந்த வீடியோல வந்து பார்ட் 2ல வந்து என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, கடவுளும் உயிரும், உயிர்கள், பாசம், மாயை. ஸோ அந்த 4 டாபிக் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா கடவுளும் உயிரும். ஸோ உலகத்தில் இருக்கிற எல்லா ஆன்மாவுக்கும் தனு, கரண, புவன போகங்கள் வந்து கடவுளின் அருளால் கிடைக்குது. இதுல தனு அப்படின்னா என்னன்னாக்கா 84 லட்சம் ஜீவ பேதங்களுக்கும் தனித்தனியே கொடுக்கப்படுற உடம்புகள் தான் வந்து தனு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கரணம். இந்த கரணத்துல வந்து 24 ஆன்ம தத்துவங்கள், விந்தியா தத்துவங்கள் 7, சிவ தத்துவங்கள் 5, ஆக 36 தத்துவங்கள் அகக்கருவிகளாகவும் மிச்சம் இருக்கிற 60 தத்துவங்கள் வந்து புறக்கருவிகளாகவும் இருக்குது. ஸோ இந்த அகக்கருவிகள்ல இந்த 24 ஆன்ம தத்துவங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னாக்கா 5 பூதங்கள், 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞான இந்திரியங்கள், 5 தன்மாத்திரைகள், அந்த கரணங்கள் 4 ஆகிய 24 ஆன்ம தத்துவங்கள் வந்து இருக்கு. ஸோ இந்த அகக்கருவிகள்ல இருக்கிற ஆன்ம தத்துவங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னாக்கா 5 பூதங்கள், அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. ஸோ இவைதான் வந்து 5 பூதங்கள். ஓகேவா? ஞான இந்திரியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஸோ இதுதான் வந்து ஞான இந்திரியங்கள். அடுத்தது கர்ம இந்திரியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வாய், கை, கால், மலவாய், கருவாய். ஸோ இந்த 5 வந்து கர்ம இந்திரியங்கள். தன் மாத்திரைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம். ஓகேவா? ஊறுனாக்கா மெய், அதாவது உணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அந்த கரணங்கள் 4, அதாவது மனம், அறிவு, நினைவு, முனைப்பு. ஸோ இந்த 4 வந்து அந்த கரணங்கள். ஸோ ஆகவே 24 ஆன்ம தத்துவங்கள். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 5 சிவ தத்துவங்கள், சுத்த வித்தை, மகேஸ்வரம், சாதாக்கியம், விந்து, நாதம். இந்த 5 வந்து சிவ தத்துவங்களா அறியப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விந்தியா தத்துவங்கள் 7, அதாவது காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை, வித்யா தத்துவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்ப அகக்கருவிகள் பார்த்தாச்சு. அடுத்தது 60 புறக்கருவிகள் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பிருத்திவியின் கூறு 5, மயிர், தோல், நரம்பு, எலும்பு, தசை. அப்புவின் கூறு 5, அதாவது நீர், உதிரம், சுக்கிலம், மூளை, மஜ்ஜை. தேயுவின் கூறு 5, ஆகாரம், நித்திரை, பயம், மைதுனம், சோம்பல். வாயுவின் கூறு 5, ஓடல், நிற்றல், நடத்தல், கிடத்தல், இருத்தல். அடுத்தது பிருத்திவியின் வழிநாடி 10, இடைக்கலை, பிங்கலை, கழுமுனை, காந்தாரி, அத்தி, ஜிகுவை, அலம்புருடன், சங்கினி, வைரவன், குருதை. வாயுவின் வழிநாடி 10, பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிதரன், தேவதத்தன், தனஞ்சயன்.
ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆகாயத்தின் வழி 3, அதாவது அருத்தம், புத்திரன், உலகம். அடுத்தது வாக்காதிகளின் தொழில் வந்து 5, வசன, கமன, தான, விசர்க, ஆனந்தம். அடுத்தது பிருதிவின் வழிகுணம் 3, அதுல சாத்வீகம், ராஜதம், தாமதம். அடுத்தது விந்துவின் வழி வாக்கு 4, அதாவது வைகரி, மத்திமை, சுக்குமை, பறை. அடுத்தது ஆகாயத்தின் கூறு 5, குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். சோ அகத்துல 36, புறத்துல வந்து 60, ஆக 96 தத்துவங்களையும் அகத்தும் புறத்தும் இறைவன் அமைத்துள்ளான். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா புவனம். இறைவன் பல்வேறு அண்டங்களையும் கிரகங்களையும் வந்து படைத்துள்ளான். சோ அதுல உயிர்கள் செய்யற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பிறப்பை வந்து ஏற்படுத்துகின்றான். சோ இதை தான் வந்து புவனம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா போகம். உயிர்களுடைய இந்திரியங்கள் வழியே வந்து அதுங்களுக்கு வந்து அனுபவங்களை வந்து இறைவன் கொடுக்குறான். ஜீவாத்மா அப்படின்றது அந்த அருளை வந்து நுகரக்கூடியது. ஓகேவா? இப்போ வந்து சூரியன் அப்படின்றது இருளை வந்து அறியாது. ஸோ இருள் அப்படின்றது வந்து சூரியனை வந்து அறியாது. அதாவது இருள் இருக்கிற இடத்துல வந்து சூரியன் இருக்காது, சூரியன் இருக்கிற இடத்துல வந்து இருள் இருக்காது. ஆனா நம்மளுக்கு இந்த ரெண்டையுமே தெரியும். சோ கடவுள் வந்து பாசத்தை அறியார், பாசம் வந்து கடவுளை அறியாது. ஆனா ஆன்மாவானது இந்த ரெண்டையுமே அறியும். சோ ஆன்மா வந்து எதை சார்ந்து இருக்குதோ அதன் வண்ணமே அது மாறிவிடும். ஓகேவா? சோ அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா உயிர்கள். உயிர்கள் இந்த உலகத்துல வந்து எண்ண முடியாதவையா இருக்கு. சோ அவை செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப வந்து இன்ப துன்பங்களை வந்து இறைவன் வந்து கொடுக்குறான். சோ உயிர்கள் வந்து அக்ரிணை உயிரினை உடம்புகளை கொண்டு எண்ணிறந்த போகங்களை வந்து அனுபவிக்கின்றன. அது மட்டும் இல்லாம மீண்டும் அவைகள் பாவ புண்ணியங்களை செய்து மீண்டும் பிறத்தல் இறத்தல் போன்றவற்றை வந்து அது செய்து. சோ ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா இறைவனை போல அனாதிதான். ஆன்மா கிட்ட வந்து ஆணவம், மாயை, கண்மம் இந்த 3 பாசத்தையும் விளக்கும் போது அவைகள் வந்து இறைவனை வந்து அடையும். ஓகேவா? சோ இந்த ஆணவம், மாயை, கண்மம் இது வந்து பாசம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்போம். சோ இதை வந்து நம்ம பார்ப்போம். இப்ப உயிர்களை வந்து நல்வினை செய்ய ஒட்டாது தடுக்கும் தடைகளை தான் வந்து பாசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த பாசத்திலேயே நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி 3 வகை இருக்கு. அதாவது ஆணவம், மாயை, கண்மம். சோ இதுதான் வந்து பாசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதாவது சிவஞான சித்தியர் என்ன சொல்றாருனாக்கா, நெல்லில் உள்ள உமி, தவிடு, முளையோட வந்து இந்த ஆணவம், மாயை, கண்மத்தை வந்து ஒப்பிடுறாரு. அதாவது உமியை வந்து கண்ம மலத்தோடையும், தவிட வந்து மாயை மலத்தோடையும், முளையை வந்து ஆணவ மலத்தோடையும் ஒப்பிடுறாரு. ஓகேவா? ஆணவம், ஆணவம்னா என்ன? அசுத்தம், சிறுமை, அஞ்ஞானம், இதுதான் வந்து ஆணவம். அதாவது உயிரோட அறிவை வந்து மறைத்து இறைவனை ஒட்ட விடாமல் தடுப்பதுதான் இந்த ஆணவம். அதாவது தான் என்னும் நினைப்பு தான் வந்து ஆணவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா கண்மம். கண்மம் அப்படின்றதுக்கு வினை அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. நல்வினை புண்ணியத்தை வந்து தரும், தீவினையால் வருவது வந்து பாவம். இந்த ஆன்மாவானது கண்மத்தோட பயனை அனுபவிக்கிறதுக்கு வந்து பிறவி எடுக்குது. ஓகேவா? அதாவது கண்மம் வந்து மொத்தம் 3 வகைப்படும். சஞ்சிதம், பிராப்தம், அகமியம். ஓகேவா? இந்த சஞ்சிதம் அப்படின்னாக்கா பாவ புண்ணியங்களோட நிலைக்களம். அதாவது என்னன்னாக்கா நம்ம முன் ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியங்களோட பலன் வந்து இனி நம்மளுக்கு கிடைக்காம இருக்கிறது தான் வந்து சஞ்சிதம். ஓகேவா?
இந்த பிராப்தம் அப்படின்றது போன ஜென்மத்துல செஞ்ச வினைகளோட, அதாவது நல்வினை தீவினைகளோட பலனை வந்து நம்ம இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறது தான் பிராப்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆகமியம். இந்த ஆகமியம்ன்றது நம்ம இந்த ஜென்மத்துல செய்யற பாவ புண்ணியங்களோட கணக்கு. இதோடைய பலன்கள் வந்து அடுத்த பிரிவில வந்து நம்ம அனுபவிக்க நேரிடும். ஓகேவா? ஸோ இந்த மூணு கேட்டகரி தான் வந்து கண்மத்துல இருக்கு. ஓகேவா? ஸோ நல்வினைகளா எது எது அறியப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒழுக்கம், அன்பு, அருள், ஆசாரம், உபசாரம், தானம், வாய்மை, அடக்கம். ஸோ இதெல்லாம் வந்து நல்வினைகளா வந்து அறியப்படுது. தீவினைகள் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா களவு, கொலை, காமம், பொய், தெய்வ நிந்தனை, குரு நிந்தனை, பெற்றோர் நிந்தனை, மக்கள் நிந்தனை. அதாவது நிந்தனை அப்படின்னாக்கா தவறு இழைக்கிறது, அபியூஸ் பண்றது. ஓகேவா? ஸோ இதுதான் நிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா மாயை. மாயை அப்படின்றது ஆன்மாவை வந்து மயங்க செய்யும். இந்த கண்மமும் ஆணவமும் சேர்ந்து மாயையை வந்து உருவாக்கும். ஸோ பாத்தீங்கன்னாக்கா இந்த தனு, கரண, புவன, போகம் இது எல்லாமே மாயை தான். ஸோ இது எல்லாமே ஒரு ஜடம். ஸோ இது இயக்குற சக்தி யாருன்னாக்கா கடவுள். மாயையிலே வந்து இரண்டு வகை இருக்கு. அது சுத்த மாயை, அசுத்த மாயை அப்படின்னு சொல்லிட்டு இரு வகைப்படும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய வேணும்னாக்கா கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம Facebook Page and குரூப்புக்கு போய் பாருங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்கும் ரெக்வஸ்ட் கொடுங்க. ஸோ நான் உங்களை அதில் ஆட் பண்ணுறேன். ஓகேவா? நன்றி.